Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது டொவினோ தாமஸ் நடிப்பில் வெளியாகும் ARM movie. இந்த படத்தை ஜித்தின் லால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் டொவினோ தாமஸ், கீர்த்தி செட்டி, பாசில் ஜோசப், ஐஸ்வர்யா ராஜேஷ், ரோஹிணி, ஹரிஸ் உத்தமன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு நின்னன் தாமஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 12ஆம் தேதி ஓணத்தை முன்னிட்டு 3D எஃபெக்ட்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அட்வென்ச்சர் டிராமா மூவி. அடுத்து மோகன்லால் நடிப்பில் வெளியாகும் பரோஸ் மூவி. இந்த படத்தை மோகன்லால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மோகன்லால், குரு சோமசுந்தரம், பிரசாந்த் நாயர், மாயா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மார்க்கிலியன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. பட் ஒரு சில காரணத்தினால இந்த படத்தை தள்ளி போட்டிருக்காங்க. இது ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் மூவி. அடுத்து தளபதி விஜய் நடிப்பில் வெளியான கோட் மூவி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபீஸ்ல நல்ல கலெக்ஷன் அள்ளிட்டு இருக்கு. கோட் மூவி ரிலீஸ் ஆகி 4 டேஸ்ல தமிழ்நாட்டுல மட்டும் 107 கோடி வசூல் பண்ணிருக்கு. கர்நாடகால 21 கோடி வசூல் பண்ணிருக்கு. கேரளால 10 கோடியும், தெலுங்கானால 10 கோடியும், இது தவிர அதர் ஸ்டேட்ல 14 கோடியும் வசூல் பண்ணிருக்கு. இந்தியாவை தவிர மற்ற நாடுகள்ல கோட் மூவி 120 கோடி வசூல் பண்ணிருக்கு. ஆக மொத்தத்துல கோட் மூவி வேர்ல்டு வைடா 283 கோடி வசூல் பண்ணி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிட்டு இருக்கு. இதனால டைரக்ட் தமிழ் படங்கள் எதுவும் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.